ஃபஸ்ட்டு ரெண்டு கப்பு கோஸை நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். இந்த மாதிரி வேறு இதை பாருங்கள் எப்படி நறுக்கி வச்சுருக்கோன்ட்டு அந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும்.
நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ம் ம்
அதில் ஒன்றரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன். கால் கப்பு வந்து மைதா போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அப்படியே பெசருங்க. தண்ணி விடக்கூடாது, இந்த இதிலே பெசருங்க. கோஸும் கொஞ்சம் வந்து தண்ணி விடும். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம்.
அதாவது தண்ணி விட வேணான்ற, கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கும்ல.
ஆமாங்க, ஆ அந்த கோஸ்லேயே விடும் இல்லையா, அதனால் நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ப பிடிக்கிற அளவுக்கு இது பண்ணிக்கணும்.
ம்
அதனால் வந்து லைட்டாக தெளிச்சிக்கலாம். இந்த பாருங்கள், அழகாக இந்த மாதிரி ரவுண்டாக இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு பிடிச்சிக்கணும். தண்ணி வந்து லைட்டாக தான் தெளித்து வச்சுருக்கோம் நம்ம.
இந்த அளவு பக்குவம் போகிறோம். ம்
ஆ இது போதும். அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சுக்கலாம் இந்த மாதிரி உருண்டைகளை.
உருண்டை பிடிச்சி வச்சுக்க சொல்கிறேன்.
ஆ
ம் இந்த மாதிரி அழகாக வந்து குண்டு குண்டாக அழகாக கோலி உருண்டை மாதிரி உருட்டி வச்சுக்க வேண்டியது தான். பக்கத்துலேயே வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு எழுபது எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்கணும்னு கிடையாது. இந்த அளவில் நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா ஒரு ஒரு உருண்டையாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிரட்டி பிரட்டி அப்படியே போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள், எல்லா அந்த பால்ஸையும் வந்து நல்லா பொரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அடுத்த ஸ்டெப்பு என்னன்றது நம்ம அடுத்தது நம்ம பார்க்கலாம். ம்
இனி இந்த இது பேனில் எண்ணெய் விட்டு பூண்டு போட்டுக்கோங்க.
ம்
பொடி பொடியாக நறுக்கின ஒரு ரெண்டு பூண்டு பல் போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஆனியன் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய ஆனியன் ஒன்று போட்டுக்கோங்க.
வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அதில் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம், அதனால் இது கொஞ்சமாக போட்டுக்கலாம் உப்பு. சில்லி சாஸ் போட்டுக்கிறோம், ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஊற்றிக்கலாம். இப்போ இந்த உருண்டையை போட்டுக்கலாம். இதில் எடுத்து வச்சுட்டு கொத்தமல்லியை மேலே தூவிட்டு ஒரு சர்விங் முதல்ல வச்சுக்கலாம், பிளேட்டில் வச்சுக்கலாம். கொத்தமல்லியை கொஞ்சம் தூவிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருந்தால் அதில் போட்டுக்கலாம்.
சூப்பரான cabbage manchurian ரெடி. சூப்பராக வந்திருக்கு. பால் பாலாக அழகாக சூப்பராக இருக்குது. பசங்களாம் ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை வந்து செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.